நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ நிறுவனம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போகிற ஒரு பைக்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய பைக்குகள் வந்து நல்லா இருந்தாலுமே கூட யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இல்லை ஒரு ஃபேமிலி மேன் மத்தியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்காது. ஒரு சில பைக்குகளுக்கு கிடைக்கிற வரவேற்பு இன்னும் ஒரு சில பைக்குகளுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். அந்த வகையில் வந்து 150 சிசி செக்மெண்ட்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா NS, Gixxer, Hornet, Apache 4V இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Pulsar 150, Apache 160, Unicorn 150, 160 இந்த மாதிரி பைக்குகளுக்கும் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து யூனிகான் அப்படிங்கிறது ஃபேமிலி மேனுக்கு ஏற்ற ஒரு பைக், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். Pulsar Apache ங்கிறது வந்து யங்ஸ்டர்ஸ் அதிகமாக பயன்படுத்தினாலும் யூனிகான் வந்து அதிகமான ஃபேமிலி மேன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹீரோ நிறுவனத்தில் வந்து 150 சிசி செக்மெண்ட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருந்த பைக் தான் வந்து Hero Achiever. அச்சீவரை பொறுத்த வரைக்கும் வந்து யூனிகான் 150க்கு இணையான பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், 13 பிரேக்காஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், 13 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். i3S தொழில்நுட்பம் வந்து அந்த பைக்கில் வந்து இருந்துச்சு. எப்படி யூனிகானை பொறுத்த வரைக்கும் வந்து கட்டுமானம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். Achiever வந்து யூனிகான் அளவுக்கு கட்டுமானத்தில் இல்லை அப்படின்னாலுமே கூட ஃபேமிலி மேனுக்கு ஏற்ற ஒரு பைக். ஒரு 150 சிசி செக்மெண்ட்டில் வந்து டீசெண்டாக வந்து ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்ற ஒரு பைக் எது அப்படின்னா கண்டிப்பாக Achiever அப்படிங்கிறது அந்த லிஸ்ட்டில் வந்து முன்னிலையில் வந்து இடம் பிடிக்கும். அப்படிப்பட்ட அச்சீவரை வந்து ஹீரோ நிறுவனம் டிஸ்கண்டினியூ பண்ண போகிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pulsar, Apache, யூனிகான் இந்த மாதிரி பைக்குகள் கிடைச்ச வரவேற்பு வந்து அச்சீவருக்கு வந்து கிடைக்கல. அதேமாதிரி விற்பனையிலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சரிவை தான் வந்து சந்திச்சுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2019க்கு பிறகு 150 சிசியில் ஒரு பைக் இருக்குன்னா அதில் ஏபிஎஸ் கட்டாயமாக இருக்கணும். ஏற்கனவே Achiever வந்து விற்பனை ஆகலை. இதில் வந்து ஏபிஎஸ்ஸையும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை வந்து அதிகமாகும். தற்போதைய விலைப்படி பார்த்தீங்கன்னா 80,000லிருந்து 85,000 ரூபாய் ஆன்ரோடு ப்ரைஸில் வந்து Achiever கிடைக்கும். இப்போ ஏபிஎஸ் கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் கூடுதலாக ஒரு 10,000 ரூபாய் அதற்கு மேலே வந்து அதிகமாக வந்து விலை வந்து நிர்ணயிப்பாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ நிறுவனம் வந்து Achiever பைக்கை வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போகிறதா செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. இருந்தாலும் வந்து கூடிய விரைவில் வந்து 150 சிசி செக்மெண்ட்டில் வந்து புதிய பைக்கை ஹீரோ நிறுவனம் வந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து ஆட்டோமொபைல் வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.